200 கிராம் அளவுக்கு நான் இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். மாவு ஜவ்வரிசி தான் இதுக்கு வந்து அவ்வளோ ஆப்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு செய்ய.
200 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூனு உப்பு போட்டுங்க. வெது வெதுப்பான தண்ணி தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி மூடி வச்சிடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், ஒரே முட்டை ஊற்றிடக்கூடாது. நல்லா பெசரி மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 20 நிமிஷம் கழிஞ்சு அதுக்கப்புறம் தண்ணிலாம் பாருங்கள் எப்படி அப்சார்ப் ஆகி போயிடுதுன்னு. இப்போ வந்து நம்ம கையிலேயே நல்லா பிணைஞ்சிட்டு திருப்பி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி திருப்பி மூடி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தேங்காவுக்கு பின்பக்கம் வந்து கருப்பாக இருக்கும் பாருங்களேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி மிக்சியில் சேர்த்துங்க. மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துங்க. சேர்த்துட்டு 2 பிஞ்சு ஏலக்காவும் போட்டு நல்லா கலந்து வச்சுடுவோம். ஏன்னா இது அந்த ஜவ்வரிசிக்குள்ளே ஸ்டஃப்பு வைக்கிறதுக்காக இதை ப்ரிப்பேர் பண்ணணும். இதை செஞ்சு ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் பிழியறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காவை 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்சியில் பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஜவ்வரிசி, அதை பிணைஞ்சிட்டு நல்லா பிணைஞ்சிட்டு நான் வீடியோவில் காட்டின மாதிரியே உள்ளங்கையும் நல்லா இந்த ரெண்டு கையும் நல்லா ஈரப்படுத்திக்கின்னு அந்த உருண்டை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிச்சிட்டு வடை தட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா நம்ம உள்ளங்கையில் தட்டிட்டு ஸ்டஃப்பு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கொஞ்சம் கூடயே நீங்கள் வச்சிக்கினாங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுட்டு நான் வீடியோவில் காட்டின மாதிரியே சுற்றி இருக்கிற மாவை வந்து அப்படியே கூட்டிக்கினே நம்ம வரணும். அந்த மாதிரி கூட்டிக்கின்னு வந்து கொஞ்சம் சேர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் இதுவாக நம்ம செஞ்சிட்டோம்னா நல்லா சேர்ந்துடும். நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு நம்ம இட்லி தட்டு இருக்குது பாருங்களேன், அந்த இட்லி தட்டில் துணி போட்டு இந்த உருண்டை செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்களேன். அதை வந்து வைக்க இட்லி பானையிலையோ இல்லை குக்கர்லேயோ தண்ணி வச்சுட்டு நான் வீடியோ காட்டுற மாதிரி நல்லா தண்ணி கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த உருண்டைங்களை அதுக்குள்ளே வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டணும். நல்லா வெந்துடும், அப்படியே கிளாஸ் மாதிரி ஆகிடும்னு வைங்களேன் அந்த உருண்டைகள். தேங்காய் பால் வந்து ஒரே ஒரு பால் தான் நம்ம எடுக்கணும், திக்காக இருக்கணும் இதுக்கு.
தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன் இல்லையா, நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் பூவில் சர்க்கரை சேர்த்துருக்கணும். அதனால் வந்து இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்தாலே போதும்.
20 நிமிஷத்தில் வந்து இந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன் பிரியாமல். இப்போ வந்து இதை தட்டில் நல்லா நம்ம வச்சுட்டு திக்காக இருக்கிற அந்த பாலை நல்லா மேலே ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்று புண்ணு வாய் புண்ணுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, வெயிலுக்கும் எதமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.